வணக்கம். இந்த பதிவில் பணத்தை தங்க வைப்பதற்கான சில தாந்திரீக பரிகாரங்களை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். தினமும் ஒரு ரூபாய் நாணயத்தை இரண்டு கைகள் உள்ளங்கையிலும் வைத்து மூடிக்கொள்ளுங்க. உங்களுடைய பண தேவையினை நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் சேமித்து வர வேண்டும். மாத இறுதி நாளன்று சேமித்த பணத்தில் நீங்கள் ஒரு வாழைப்பழத்தை வாங்கி பசுமாட்டிற்கு தானமாக வழங்க வேண்டும். இதனால் உங்களுடைய பணம் பெருகும். நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்குகிற முதல் சம்பளத்தில் நீங்கள் முதல்ல வாங்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ மற்றும் உப்பு ஆகிய இரண்டையும் நீங்கள் வாங்க வேண்டும். இவ்விரண்டுக்கும் பண வருவாயை அதிகரிக்கும் சூட்சம ஆற்றல் உண்டு என்பது கூறப்படுகிறது.
உங்களுக்கு பண வரவு எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கணும், குறையாமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய money பர்ஸில் நீங்கள் லவங்கப்பட்டையை பொடி செய்து வைத்து கொள்ளுங்கள். அதை ஒரு பச்சை வண்ண துணியில் பச்சை நூலால் கட்டி வைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு நீங்கள் வைக்கிறதால பண வசியம் ஏற்பட்டு பணம் இருந்து கொண்டே இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் நீங்கள் ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா அப்போ உங்கள் கூட வெற்றிலை மற்றும் பாக்க வைத்து கொள்ளுங்க. முடிந்தால் அந்த பணம் கொடுக்கல் வாங்கல் அப்போ நீங்கள் வெற்றிலையும் சேர்த்து நீங்கள் கொடுக்கல் வாங்கல் இது பண்ணீங்க அப்படின்னா உங்ககிட்ட எப்பயுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்ககிட்ட பணத்தாள்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை சுருள் சுருளாக கட்டியே பணப்பையில் வைக்க வேண்டும். ஏன் அப்படின்னா பணத்தை சுருட்டும் போது ஏற்படும் சுழற்சி ஆற்றலாக மாறி உங்களுக்கு செல்வத்தை பெருக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.